இப்போ இதில் 10 கிலோ அரிசி போடக்கூடிய ரைஸ் குக்கரான் இது. இது வேணாங்க வேணா எல்லாம் முதல்ல கிடக்குது. இப்போ கோழிக்கால் பொரியலும் கோழிக்கால் கறியும் வைக்க போகிறோம். இந்த பக்கம் வெட்டுப்படுது.
அப்போ நல்ல அடிவே தனி கிடக்கும். ரச்சி கால் இல்லை, துடையே இல்லை, அதான் மொத்த துடை.
ரச்சி பிரட்டல் உண்டு. ஒரு கரட் சம்பல் இங்கால வடைக்கு வெங்காயம் மிளகா வெட்டப்பட்டுட்டு இப்போ கரட் சம்பல் ஒன்று செய்கிறோம். பொரியல்
சிவப்பு கலரில் வரும் மச்சரல் பொரியல்.
ஒரிஜினலாக வேற ஒன்றுமா துப்புராகி துப்புராகி சமைக்கிறா.
அப்புறம் இதுதான் சமைக்கணும். என்ன
இப்பொழுது சோறு போட்டாச்சு. இங்கே பாருங்க, சோறு இங்கால எல்லாம் போட்டு கொண்டிருக்கிறோம். அங்கால பொரியல் நடக்குது. ஒரே ஓய்வு இல்லா வேலை. முட்டை அவிக்க போகிறோம். முட்டை அடுத்த கட்டமாக.
எத்தனை ஆளுக்கு
வெள்ளாண்டே வேணும் நாலு பேர்.
இவ்வளோ பையங்களோ கப்பு கிடக்கு.
இப்பொழுது பெரிய பிசி மாதிரி காட்டி கொண்டிருக்கிறோம். பண்ணுறதால இங்கே நாங்கள் முட்டை தனியாக விற்கிறோம்.
கிடக்கு இதெல்லாம்.
இல்லை இல்லை, நாங்கள் தண்ணி தேவை இல்லை தான்.
இங்கே ஒரு சரக்கு தூள் கிடக்குது. இதுதான் மெயின் கறிக்கு. இந்த பார்வையாளர் ரெண்டு பேர் வந்திருக்கீங்கன்னா குஜினி கிடம் காணும், அதால் ஒன்றும் செய்யல.
சரி,
அது அதில் வடியாக பிரண்டு வந்துடாக்கு.
அது
என்ன
நல்லபடியாக கிடக்கு பார்க்க.
வெங்காய சம்பல் மாதிரி வருது. கறி சம்பல் வெங்காய கறி.
வெங்காயக்கறி
இப்போ ஆட்டுக்கு ஒரு தாளியத்தை வதக்கி போட்டு ஆட்டு போட்டுட்டோம். உப்பு தூளெல்லாம் புறா போடுறது என்ன அடுத்த வட்டம்.
உப்பு தூளெல்லாம் பொரிஞ்ச போகிறோம் கடைசி.
ஆனால் நாங்கள் ஆக குறைந்தது 50 வாசலுக்கு மேலே தான் நாங்கள் ஆர்டர் கொடுப்போம். பார்த்தீங்கன்னா இதில் நாங்கள் 50 சாப்பாட்டுக்கு மேலே தான் கொடுக்குறோம். நாங்கள் 50 டக்கன் 150, 200, 300 உங்களை விரும்பின மாதிரி உங்களுக்கு நாங்கள் ஆர்டர் பண்ணி தருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு செய்த சாப்பாடை காட்டுறோம். ஏண்டா செய்த
50 பக்கம் 300.
300ஆமா? ஓ, 300 சாப்பாடு.
வீட்டில் அது மிஞ்சி சமைக்கல, இந்த கிச்சன் இல்லை.
வீட்டில் கிச்சன் இல்லாததால் இப்படி சமைக்கிறோம். பாருங்க, இப்போ நீங்கள் சாப்பாட்டை பாருங்கள். இவ்வளோ காலம் வீடியோ எடுக்கிறதுக்குரிய கமராக்கள் வசதிகள் இல்லை, இப்போ இருக்குது. ஓகே, சாப்பாடெல்லாம் பாருங்க.
இங்கால கறியை கரட் கறி,
டம்பல்.
கரட் சம்பல், கரட் சம்பல் கறின்னு தான் பேசுறது. இங்கால கோழி பொரியல், இது மாமிச உணவு. அதாவது இது வந்து கோழிக்கறி உண்டு, இது உண்டு ஆட்டுக்கறி. இப்படி நாங்கள் செய்துட்டோம். என்ன நீங்கள் எங்கள்கிட்ட ஆர்டர் தரலாம், தந்தால் நாங்கள் உங்களுக்கு நாங்கள் அருமையாக செய்து தரோம். என்ன சாமான்கள், என்ன சாப்பாடுகள் ஒரு கொண்டாடத்து வந்துட்டோம். அங்கே பூஜை எல்லாம் முடிஞ்சு ஐயர்கிட்ட வேலை முடிஞ்சுது.
அது மற்றவன் சாப்பிடலாம் போச்சு, சாப்பிடலாம். நாங்கள் இன்றைக்கு ஒரு கொண்டாடத்தை வெளிக்கிட்டாச்சு, போய் கொண்டு இருக்கிறோம்.
கொண்டாட்டத்து போயினோம். ஹலோ, சரி ஓகே போங்க, நாங்கள் மிச்ச சாமான்களை தூக்கி கொண்டு வரோம். சாப்பாடு ரெடியாக விட்டது. உரிமையாளர் வீட்டை கொண்டு போய் சாப்பாடு கொடுக்க போகிறோம். அத்தோடு நாங்கள் இதை நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம், பாய் பாய்.